அவங்க பேசினா இவங்க பேசுவாங்க, அவங்க வீட்டுக்கு வந்தா இவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க போன் அடிச்சா இவங்க அடிப்பாங்க, அவங்க என்ன சரி அன்பளிப்பு தந்தா இவங்க அன்பளிப்பு கொடுப்பாங்க, சாப்பாட்டுக்கு கூப்பிட்டா சாப்பாட்டுக்கு போவாங்க. பதிலுக்கு பதில் உறவாடுவதுதான் இன்றைக்கு பெரும்பாலும். அல்லாஹ்வுடைய தூதரை சொல்கிற பொழுது எப்படி சொன்னார்கள்? லைசல் வாசிலு பில் முகாஃபி, பதிலுக்கு பதில் உறவாடுவது என்பது அது உண்மையான உறவில்லை. நீங்க உறவாடுகிறேன், உறவை பேணுகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்மையான உறவை பேணுவது என்ன தெரியுமா? அவன் பேச மாட்டேன்னா நீங்க பேசுறதுதான். அவன் உங்களை சாப்பாடு கூப்பிடலையா நீங்க கூப்பிடுறதுதான். அவன் போன் அடிச்சு பேசுறான் இல்லையா நீங்க போன் அடிச்சு பேசுறதுதான். அவன் உதவி செய்யறான் இல்லையா நீங்க உதவி செய்யறதுதான். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல் யஸில் ரஹிமஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய உறவினரிடத்துல சேர்ந்து நடக்கட்டும். அப்ப அல்லாஹ்வையும் மறுமையை நம்பக்கூடியவனுடைய பண்பு என்னன்னு சொன்னா அவன் உறவினரிடத்துல சேர்ந்து நடப்பான்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அகிலத்துக்கோர் அருட்கொடையாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமா என்று கூறியவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு கடமையாக்கி இருக்கின்ற ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த இடத்திலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். உறவை பேணுவதனுடைய முக்கியத்துவம் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைக்கு குடும்ப உறவு என்பது சொந்த பந்தங்கள் என்பவர்கள் எல்லோருக்குமே இருக்கின்றார்கள். பெற்றோர்கள், பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிகள் என்ற குறுகிய வட்டம் தொட்டு மாமா மச்சான் பெரியம்மா சாட்சி என்று நீண்ட நெடிய வரிசையிலே உறவு முறை என்பது நம் எல்லோருக்கும் இருக்கின்றது. மனைவி தரப்பில் மனைவியுடைய சொந்த பந்தங்கள், மனைவிக்கு கணவனுடைய தரப்பில் சொந்த பந்தங்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த உறவு முறையை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான். இன்றைக்கு கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடிய நாம் இந்த குடும்ப உறவினுடைய முக்கியத்துவத்தை தெரிந்திருந்தும் குடும்ப உறவுகளோடு சொந்த பந்தங்களோடு உறவு பாராட்டுவது குறைந்திருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நாங்கள் சரியான கொள்கையில் இருக்கிறோம். அல்லாஹுக்கு இணை வைக்காமல் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய நல்வழியில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய சொந்த பந்தங்கள் அவர்கள் சிறுக்கான கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாகவும் வேறு வேறு கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களாகவும் மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த உறவுகளோடு உறவு பாராட்டுவதை விட நம்ம உறவை முறித்து வாழ்வது தான் நல்லது என்று அதிகமான மக்கள் உறவினுடைய தொடர்பை முறித்துவிட்டு அவர்கள் வந்து அந்த உறவுகளோடு உறவு பாராட்டாமல் இருக்கிறார்கள். உறவை புறக்கணித்து வாழ்கிறார்கள், உறவை துண்டித்து வாழ்கிறார்கள். உண்மையிலே நம்முடைய சொந்த பந்தங்கள், உறவு முறைகள் கொள்கைக்கு அப்பாற்பட்டிருந்தாலும் அவர்கள் நம்முடைய உறவு தான், சொந்த பந்தங்கள் தான். அவர்களோடு நாம் உறவு பாராட்ட வேண்டியது அல்லாஹு தாலா நமக்கு இட்ட ஒரு கட்டளை. அப்ப அல்லாஹு தாலா என்ன கட்டளை இடுகிறான்? திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். நீங்கள் யாரிடத்திலே இறைஞ்சி கேட்கிறீர்களோ, யாரிடத்திலே பிரார்த்தனை செய்கிறீர்களோ அவனே நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த அந்த வசனத்திலே சொல்கிறான், வல் அர்ஹாம், உங்களுடைய இரத்த பந்த உறவு முறையே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ்வையே பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் நம்ம எல்லோருக்கும் தெரியும், நம்ம பாவம் செய்யக்கூடாது, அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்யக்கூடாது, அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நாங்கள் பாவங்கள் குற்றங்கள் செய்தால் மறுமையில் அதற்காக தண்டனை அல்லாஹ் வழங்குவான். அதனால் அல்லாஹ்வை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்போ இரத்த பந்த உறவை அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்றால் என்ன?
இரத்த பந்த உறவுகளோடு உறவு பாராட்ட இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த இரத்த பந்த உறவுகளோடு நீங்கள் உறவு பாராட்டாமல் அந்த உறவை துண்டித்து நீங்கள் வாழ்ந்தால் அந்த உறவு நாளை உங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே முறையிடும். அந்த விஷயத்திலே நீங்கள் குற்றவாளியாக வருவீர்கள். அதனால் அந்த இரத்த பந்த உறவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அந்த உறவினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த இரத்த பந்த உறவுகளோடு குடும்பத்தோடு நாங்கள் உறவு பாராட்ட வேண்டும் என்பது அல்லாஹு தாலா விதித்த ஒரு கட்டளை. குறிப்பாக கொள்கை அல்லாதவர்கள் அவங்க வந்து சிறுக்கான காரியங்களை செய்தாலும் ஒருவேளை இஸ்லாத்துக்கு வராமல் இஸ்லாத்துக்கு வெளியே இருந்தால் கூட அவர்களோடு உறவு பாராட்ட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை தான். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய உறவு முறைகளில் உங்களுக்கு மிகவும் நெருக்கத்துக்குரியவங்க, முதன்மை இடத்தில் இருக்கக்கூடியவங்க யார் என்றால் உங்களுடைய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களே இணை வைப்பான கொள்கையில் இருக்கிறார்கள், சிறுக்கான கொள்கையில் இருக்கிறாங்க, மார்க்கத்துக்கு முரணான ஒரு கொள்கையில் இருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க அவர்களோட உறவு பாராட்ட வேண்டும். எந்த விஷயத்துல? மார்க்க விஷயங்கள்ல நீங்க அவர்களுக்கு கட்டுப்படக்கூடாது. வசாஹிபுஹுமா ஃபித்துனியா மஅரூஃபா. ஆனால் உலக விஷயங்களில் நீங்கள் அவர்களுக்கு தோழமை கொள்ள வேண்டும். உலகத்தில் நீங்க அவங்களோட தோழமை கொள்ள வேண்டும். மார்க்க விஷயங்களை நீங்க அவர்களுக்கு நீங்க கட்டுப்படக்கூடாது என்று முதன்மை இடத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உலக விஷயத்தில் நீங்க உறவு பாராட்டுங்க. பெற்றோருக்கே உலக விஷயத்தில் உறவு பாராட்ட சொல்கிற பொழுது மற்ற நம்முடைய சொந்த பந்தங்கள் அவர்கள் வேற எந்த கொள்கையில் இருந்தாலும் உறவு பாராட்டு என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அஸ்மா பின் அபீபக்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழியர் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாய் முஸ்லிக்காக இருக்கிறாள், நானோ இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக இருக்கிறேன். என்னுடைய தாய் என்னை சந்திப்பதற்காக வீடு தேடி வந்திருக்கிறாள். நான் அவளை சந்திக்கவா, அவளுடைய உறவு பாராட்டவா? எனக்கு அந்த விஷயத்திலே பயம், அது கூடுமா கூடாது என்று எனக்கு தெரியாது, அதனால ஓடி வந்து விட்டேன் உங்களிடத்திலே அது பற்றி தெளிவை கேட்பதற்காக. தாய் சந்திப்பதற்காக வீடு தேடி வந்திருக்கின்றார்கள். தாயிடத்திலே உறவு பாராட்டாமல் கூடுமா கூடாது என்று விளக்கம் கேட்பதற்காக வேண்டி ஓடோடி வருகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்மணியை பார்த்து என்ன சொன்னார்கள்? அது உன்னுடைய தாய், அவர்களோடு நீங்க நல்ல முறையில் உறவு பாராட்டு, உன்னுடைய தாய் நல்ல முறையிலே உறவு பாராட்டு. அப்ப தாயிடத்திலே அவங்க இணை வைப்பான கொள்கையில் இருந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஹக்கு உரிமைகளை எல்லாம் உலக விஷயத்தில் செஞ்சு ஆகணும். ஏன் நம்மை பெற்றெடுத்தார்கள், அவங்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது, பொறுப்புகள் இருக்கிறது, எல்லாம் செய்யணும். அப்ப தாய்க்கே இந்த நிலைமைன்னு சொன்னால் மற்ற உறவு முறையிடத்தில் அவங்க எந்த கொள்கையில் இருந்தாலும் உறவு பாராட்ட வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்கிறது. இப்போ உறவு பாராட்டக்கூடிய நேரத்திலே என்ன நடக்கும்? மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்வாங்க.
பெரும்பாலும் நம்ம உறவு வந்து எதுல முறியுது அப்படின்னா இந்த விஷயத்துல முறியும். உதாரணத்துக்கு சொல்ல போனா திருமணம் என்று வரும். திருமணம் வந்து விட்டா திருமணத்துல ஏற ஏராளமான புதிய புதிய பிதுகத்துகளை கலாச்சாரங்களை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அப்ப இஸ்லாத்துல திருமணம் என்பது வலிமா விருந்து மட்டும்தான், மகர் கொடுத்து வலிமா திருமணம். இந்த வலிமா அல்லாமல் வரதட்சணையாக வீடோ காணியோ வேற வேற காசு பணங்களை எடுத்துவிட்டு திருமணத்தை நடத்துவார்கள். அல்லது பொன் வீட்டு சாப்பாடுன்னு சொல்லி பெரிய ஆடம்பரமாக பொன் வீட்டு சாப்பாடே செய்வார்கள். அல்லது மருசோனி சாப்பாடுன்னு சொல்லி, அல்லது பேச்சுவார்த்தைக்கு சாப்பாடுன்னு சொல்லி ஏராளமான பேர்களை பல சாப்பாடு செய்வாங்க. அப்போ இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத ரசூலுல்லாஹ் காட்டி தராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இது மாதிரியான சாப்பாட்டுக்கு சொந்த பந்தம் தானே, நீங்கள் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம வந்து கூப்பிட்ற யாரு? நம்முடைய அண்ணனாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம். நாம் என்ன செய்வோம்? அட உறவு முறையே நம்ம பகைத்து கொள்ளக்கூடாது. நம்ம பகைச்சுக்கொண்டா நாளைக்கு அவங்க எங்கிட்ட வீட்டு திருமணத்துக்கு வர மாட்டாங்க, நம்ம என்ன செய்வோம், தலையை காட்டிட்டு வருவோம்னு சொல்லி அந்த திருமணத்தில் என்னதான் மார்க்கத்துக்கு முரணாக இருந்தாலும் போய் உறவு பாராட்டுவதற்காக போய் அங்கே கலந்து கொண்டு விட்டு வந்தான்னு சொன்னால் நீங்களும் அந்த பாவத்துக்கு உடந்தையாக மாறுவீங்க. அப்போ இதில் எதில் எங்களுக்கு பிரச்சனை வரும்? நான் தான் திருமணத்துக்கு வர மாட்டேன், ஏன்னா அது மார்க்கத்துக்கு முரணாக இருக்குது, அதில் வரட்சணை நடக்குது, பெண் வீட்டு சாப்பாடு நடக்குது, மருத்துவமனை கல்யாணம் நடக்குது. இஸ்லாத்தில் அப்படி இல்லை, நபி வழியில் இல்லை, நான் வரமாட்டேன். சரி, வரலையா, உங்கள் வீட்லேயும் கல்யாணம் நடக்கும் தானே, அப்போ நாங்கள் பார்த்துக்குவோம், இதோட முடிச்சுக்கோ. நானான்றதை தாத்தான்றதை தங்கச்சின்றதை இதோட மறந்துடு. இப்படி தான் எச்சரிக்கை வரும். உங்கள் வீட்டில் எது நல்லது கெட்டது நடந்தாலும் இதுக்கு பிறகு எங்களை சேர்க்காத, இது பிறகு நான் வரவும் மாட்டேன். அப்போ உங்களுக்கு உள்ளத்தில் திடீர்னு ஒரு பயம் வருது. அப்படி தாத்தா தங்கச்சி நானா தம்பி உறவு முடியுது, அப்போ நம்ம என்ன செய்யறது? சரி பரவாயில்லை நிர்பந்தம் தானே அப்படின்னு சொல்லி போய் கலந்து கொள்ள போனேன்னு சொன்னால் அந்த பாவத்தில் நீங்களும் உடந்தையாக மாறுவீங்க. இந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். உறவு முறை துண்டிக்கப்பட்டாலும், உறவு முறை அவங்க நான் எனது முடிச்சிடுவேன், வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னால் கூட அந்த திருமணத்தில் போய் கலந்து கொள்ளாமல் திருமணம் முடிஞ்ச பிறகு உங்களுடைய உடன்பிறப்பு நானா தம்பி தாத்தா தங்கச்சி என்ற அந்த உறவு இருக்கிறது, அவரிடத்துல நீங்கள் வளமையாக பேசுவதை போன்று பேசுவது, அவரிடத்திலே பழகுவதை போன்று பழகுவது, இப்படியான தொடர்பை நீங்கள் துண்டிக்காமல் நீங்கள் செய்யணும். இதுதான் உண்மையிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய உறவு முறையை பேணுவது. அப்போ உறவு முறை முடிஞ்சா தாத்தா தங்கச்சி கல்யாணத்துக்கு போகலையா, உடனே என்ன செய்யறது? நல்லதா போச்சு, உறவு முடிஞ்சுப்பா, சந்தோஷப்படுறதா? இன்றைக்கு வந்து உறவு முறையை எதில் பேணுவாங்க? ஒரு திருமணம் வந்து விட்டா எல்லாரையும் கூப்பிடுவாங்க. ஒரு ஜனாசாண்டா உறவுக்காரங்களாம் எல்லாரும் போய் ஜனாசாலாம் கலந்து கொள்றது. அந்த உறவு முறை உண்மையில ஜனாசாலாம் கலந்து கொள்றது பார்க்கறது மார்க்க அடிப்படையில் நல்லதுதான். அதே மார்க்கத்துக்கு முரணான சிறுக்கான காரியங்களை செய்த ஒரு ஜனாசாவாக இருந்தால், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செஞ்ச ஒரு ஜனாசா இருந்தால் கடமை என்ன? போய் பார்த்துட்டு வாரது. அவளுக்கு ஜனாசா தொழ வைக்கிறது, ஜனாசா தொழுகிறது நம்ம பொறுப்பு இல்லை. ஏன்னால் இணை வச்சுட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் அவங்களுக்கு ஜனாசா தொழ வைக்கக்கூடாது.
அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு போட்ட கட்டளை, இணை வைக்கக்கூடியவர்களுக்கு நீங்க ஜனாசா தொழக்கூடாது. அப்ப தாயத்து போட்டிருந்தா அல்லது சிறுக்கான காரியங்களை செஞ்சிருந்தா சொந்த பந்தமாக இருந்தாலும் ஜனாசா போய் பார்த்துட்டு வரலாம். அவங்களுக்காக வேண்டி பாவமன்னிப்பு தேடுவதோ அவங்களுக்காக துவா செய்வதோ எங்களுக்கு அனுமதி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அவருடைய பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய தாய்க்காக ரசூலுல்லாஹ்வுடைய தந்தைக்காக பிரார்த்தனை செய்ய அனுமதி இல்லை. ரசூலுல்லாஹ் ஏகத்துவத்தை சொல்லும் பொழுது பக்கபலமாக இருந்த அபூ தாலிப் அவர்கள் மரணித்தார்கள். மரணித்த பிறகு அவர்களுக்காக பாவமன்னிப்பு தேடும் பொழுது அல்லாஹ் தடுத்தான். ஏன்? அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள, இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு நல்ல ஒரு பக்கபலமாக இருந்தார்கள். இருந்தாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள, நீங்க துவா செய்யக்கூடாது, அது உங்களுக்கு தடை என்று ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் போட்டான். அப்ப நம்முடைய சொந்த பந்தங்கள்ல யாரு சரி இருந்தாலும் சரி, இணைய வச்சிட்டோமா ஜனாசா போய் பார்க்கறது, அவங்களுக்கு கபன் துணி தேவைப்படுதா வாங்கி கொடுக்கறது, அல்லது கபர் வெட்டுறதுக்கு காசு தேவைப்படுதா அந்த வேலையை செய்யறது, இது மாதிரியான விஷயங்களை செய்யலாம். மார்க்க அடிப்படையில் அவங்களுக்கு துவா செய்வது நம்ம கூடாது. இதனால அப்படியே திருமணத்துக்கு போய் கலந்து கொள்ளாம ஜனாசா போய் துவா கேட்காதனால அப்படியே என்ன செய்யுதுன்னா நாளடைவில் அந்த உறவு முறையை வந்து இல்லாமல் போகுது. அவங்க வரமாட்டாங்க, நீங்கள் போக மாட்டீங்க, அப்படியே நீண்ட நெடிய தூரமாகி புறக்கணிச்சு இல்லாமல் போகுது. ஆனால் இஸ்லாம் இந்த உறவு முறையை பேணுறதுக்கு மிக முக்கியமான விஷயங்களை சொல்கிறது. மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல் யஸில் ரஹிமஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய உறவினரிடத்தில் சேர்ந்து நடக்கட்டும். அப்ப அல்லாஹ்வையும் மறுமையை நம்பக்கூடியவனுடைய பண்பு என்னன்னு சொன்னா அவன் உறவினரிடத்துல சேர்ந்து நடப்பான். அப்ப உறவினரிடத்துல சேர்ந்து நடக்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, நம்பிக்கையோடு சம்பந்தப்படுத்தி இந்த விஷயத்தை சொல்றான். இது மட்டுமில்ல, இந்த உறவு முறையை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது எப்படி சொல்றாங்க, அர் ரஹிமு, இந்த உறவு என்பது சிஜினத்துன், அது ஒரு அல்லாஹ்வுடைய அருக்கொடைகள் ஒரு அருக்குடை, அல்லாஹ்வுடைய அருக்கொடைகள் ஒரு அருக்குடை. மன் வசலஹா, யார் இந்த உறவினிடத்திலே சேர்ந்து நடக்கிறார்களோ, வசல் துஹு, அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அவரிடத்திலே சேர்ந்து நடப்பேன். உறவு முறையிடத்துல சேர்ந்து நடந்தா அவரோடு அல்லாஹ் சேர்ந்து நடக்கிறான். வமன் கத்தாகா, யார் அந்த உறவோடு துண்டித்து நடக்கிறார்களோ, கத்தாகுத்துஹு, அவர்களோடு நானும் உறவை துண்டித்து நடக்கிறேன் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, நான் உறவினிடத்துல துண்டித்து நடக்கிற பொழுது அல்லாஹ் நம்மோடு உள்ள தொடர்பை துண்டித்து வாழ்கிறான். இன்னும் சொல்ல போனால் அழுத்தம் திருத்தமாக உலகத்தை அல்லாஹ் தாலா பரிபூர்ணமாக படைத்த பிறகு ஒரு உறவு, உறவு என்பது அல்லாஹ்வுடைய சிம்மாசனம் அரிசை பிடித்து கொண்டு பயந்தவர்களாக நடுங்கியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் தாலா அந்த உறவை பார்த்து கேட்கிறான், உனக்கு என்னாச்சு, ஏன் இங்க நிற்கிறாய்? அப்ப அந்த உறவு சொல்லுது, நான் பயப்படுகிறேன், உறவு என்ற நான் மக்கள் என்னை துண்டித்து நடப்பார்களோ, மக்கள் என்னை துண்டித்து நடப்பார்களோ என்று நான் பயப்படுகிறேன். அலா தர்லின உறவே, நான் இப்போ ஒரு காரியத்தை சொல்கிறேன், அது உனக்கு திருப்தி அளிக்குதா? அது உனக்கு போதுமான நீ பாரு. என்ன தெரியுமா? அன் அசில மன் வசலக்கி வ அக்த மன் கதக்கி, உன்னோடு யாரெல்லாம் இணைந்து சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் சேர்ந்து நடப்பேன். உன்னோடு யாரெல்லாம் துண்டித்து உன்னை புறக்கணித்து நடக்கிறார்களோ அவர்களோடு நான் புறக்கணித்து நடப்பேன். இப்போ உனக்கு திருப்தியா? அல்லாஹ்விடத்தில் முறையிட்ட அந்த உறவுக்கு ஒத்தாசையாக அல்லாஹ் கொடுத்த மருந்து என்ன தெரியுமா? உறவை துண்டிக்கக்கூடியவர்களோடு என்னுடைய தொடர்பை நான் துண்டித்து விடுகிறேன். உறவோடு யாரெல்லாம் தொடர்போடு இருக்கிறார்களோ அவர்களோடு என்னுடைய தொடர்பு இருக்கும். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தொடர்பு அருந்து விடாமல் நம்மளோடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உறவினிடத்திலே நாங்கள் உறவு பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம், கோரிக்கைகளை கேட்கிறோம், தேவைகளை கேட்கிறோம். ஆனால் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எதுக்கும் அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் வருவதில்லை. கஷ்டங்களை நீக்குமாறு அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கிறோம், கஷ்டங்கள் நீங்குவதில்லை. பல சோதனைகள், பல கஷ்டங்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறோம், ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கிறது. என்ன காரணம் யோசிச்சோமா? அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கும் என்று சொன்னால், ஒன்று நாங்கள் உண்ணக்கூடிய உணவு ஹராமாக இருந்தால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது. குடிக்கிற குடிபானங்கள், அது உழைக்கிற உழைப்பு ஹராமாக இருந்தால் பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்னொரு பக்கத்தில் அல்லாஹ் நம்மளோடு உள்ள உறவை முறித்து விட்டால், அல்லாஹ் நம்மளோடு உள்ள உறவை துண்டித்து நடந்து விட்டால், நம்ம கேட்கிற பிரார்த்தனைக்கு அல்லாஹ் அப்படி பதில் தருவான். அப்ப நாங்கள் கேட்கிறோம், பதில் இல்லை பதில் இல்லை என்று புலம்புகிறோம். அப்ப யோசிச்சோமா அதுக்கான காரணத்தை? என்ன காரணம்? அல்லாஹ் நம்மளோடு உள்ள உறவை துண்டித்து விட்டான். அப்ப அல்லாஹ் நம்மளோடு உள்ள உறவை நாங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உறவினிடத்தில் உறவு பாராட்ட வேண்டும். அந்த உறவு என்பது முறித்து விடக்கூடாது. இன்னைக்கு பெரும்பாலும் உறவு பாராட்டுவது எப்படி தெரியுமா இருக்கு? அவங்க பேசினா இவங்க பேசுவாங்க, அவங்க வீட்டுக்கு வந்தா இவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க ஃபோன் அடிச்சா இவங்க அடிப்பாங்க, அவங்க என்ன சரி அன்பளிப்பு தந்தா இவங்க அன்பளிப்பு கொடுப்பாங்க, சாப்பாட்டுக்கு கூப்பிட்டா சாப்பாட்டுக்கு போவாங்க. பதிலுக்கு பதில் உறவாடுவது தான் இன்றைக்கு பெரும்பாலும். அவங்க உறவை துண்டிச்சு நடந்தா கூட பரவாயில்லை, நான் துண்டிக்க மாட்டேன், நான் வருவேன் என்று போகக்கூடிய எத்தனை பேர். அவங்க ஃபோன் பேச மாட்டாங்க, நான் ஃபோன் பேசுவேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை பேர். ரோட்ல கண்டா அவங்க பேச மாட்டாங்க, நான் பேசுவேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை பேர். பதிலுக்கு பதில் உறவாடுவது தான் இன்றைக்கு பெரும்பாலும். அவன் செஞ்சா நான் செய்வேன், அவன் செய்யலையா நான் செய்ய மாட்டேன். இந்த உறவு என்பது உண்மையான உறவு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது எப்படி சொன்னார்கள்? லைசல் வாசிலு பில் முகாஃபி, பதிலுக்கு பதில் உறவாடு என்பது அது உண்மையான உறவில்லை. நீங்க உறவாடுகிறேன், உறவை பேணுகிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்மையான உறவை பேணுவது என்ன தெரியுமா? அவன் பேச மாட்டேன்னா நீங்க பேசுறதுதான், அவன் உங்களை சாப்பாடு கூப்பிடலையா, நீங்க கூப்பிடுறதுதான். அவன் போன் அடிச்சு பேசுறான் இல்லையா, நீங்க போன் அடிச்சு பேசுறதுதான் உறவு பாராட்டுறது. அவன் உதவி செய்யறான் இல்லையா, நீங்க உதவி செய்யறது தான். அவன் எங்க எனக்கு உதவி செஞ்சான், அவன் எனக்கு உதவி செஞ்சாதான் நான் கொடுப்பேன், அவன் எனக்கு உதவி செஞ்சாதான் நான் உதவி செய்வேன், அவன் எனக்கு சரி தந்தா தான் அவனை அவனுக்கு கொடுப்பேன். இப்படி அவன் செஞ்சாதான் நான் செய்வேன், அவன் தந்தா தான் நான் கொடுப்பேன், அவன் வந்தா தான் நான் வருவேன்னு சொன்னா இது உண்மையான உறவை பேணுவதா? இதை சூழலா இதை சொல்லல. உண்மையான உறவை பேணுவது என்பது யார் தெரியுமா? வலாக்கின்னல் வாசுள்ளது இதா குத்தியத் ரஹிமஹு வசலஹா. உறவு துண்டிக்கப்பட்டாலும் அந்த உறவோடு திரும்ப போய் உறவு பாராட்டக்கூடியவன் தான் உண்மையாக உறவு பாராட்டக்கூடியவன். உண்மையில நம்மள எத்தனை பேர் அப்படி உறவு பாராட்டுகிறோம்? பிரிஞ்ச பிறகு நம்மளா போயிட்டு எப்போ போய் சேர்றோம்? நம்மளே துண்டிச்சு போன பிறகு நம்மளா போய் எத்தனை பேர் இடத்துல உறவை மீட்டு கொண்டிருக்கிறோம்? இந்த யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எத்தனை உறவுகள் இருக்கு, எத்தனை பந்தங்கள் இருக்கு, எத்தனை பேரோடு நாங்கள் தொடர்புள்ளவர்களாக இருக்கிறோம். பெரும்பாலான உறவு முறை எப்போ தெரியுமா இருக்கும்? பெருநாள் வந்துட்டா போதும், நோம்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளோ குறைஞ்சது அப்போ அப்போ சரி போய் சொந்த பந்தங்களை வீட்டுக்கு போயிட்டு சலான்னு சொல்லிட்டு பேசிட்டு வருவாங்க, அது கூட சந்தோஷம்தான். அப்போ சரி போகிறாங்களே. இன்னும் சில ஆட்கள் உறவு என்பது கிடையாது, போகிறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது. உறவா அது எப்பயோ போச்சு. உறவு முறை ஒன்றும் இல்லைப்பா, நான் தன்னே தனியா. காசு பணம் வர்றதுக்கு முன்னாடி உறவு உறவுன்னு இருப்பாங்க, காசு வந்துட்டா உறவும் இல்லை ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் அப்படித்தான். இந்த உறவை பேணுவது என்பது இஸ்லாம் எந்த அளவுக்கு வலியுறுத்துறேன்னு சொன்னா, சும்மா பேசி கதைப்பது உறவு பாராட்டுவதுதான். இந்த பேசி கதைப்பது மட்டுமல்லாமல் உறவினர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது, உபகாரம் செய்வது, ஒத்தாசையாக இருப்பது, இதுதான் உண்மையான உறவை பேணுவது. உங்களோட குடும்பத்தில் யார் சரி கஷ்டப்படுறாங்க வச்சுக்கோங்க, யார் சரி வசதி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா உறவினர் எல்லாம் சேர்ந்து கொண்டு அந்த கஷ்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு உதவி செய்யறது. சாப்பிட முடியாமல் இருக்கிறாங்களா, தொழில் இல்லாமல் இருக்கிறாங்களா, ஒரு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது. வீடு வசதி இல்லாமல் இருக்கிறாங்களா, ஜகாத்து காசு பணங்களை போட்டு ஒரு ஊட்ட கட்டி கொடுக்கிறது. உறவு முறைகள் இன்னொரு உறவு முறைக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு என்ன செய்யறது, உபகாரம் செய்யறது. இதைத்தான் திருமறை குர்ஆன் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா பல இடங்களில் சொல்றான். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு அடுத்ததா அல்லாஹ் எதை சொல்கிறான்? வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா. உங்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு நீங்க உபகாரம் செய்யுங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்ததாக சொல்றது என்ன தெரியுமா? உங்களுடைய பெற்றோருக்கும் குடும்பத்தினருக்கும் நீங்க உறவு பாராட்டுங்க, உபகாரம் செய்யுங்க, உபகாரம் உதவி செய்யுங்க என்று தான் சொல்றோம். அப்ப நாங்கள் வந்து என்ன செய்யணும்? கஷ்டப்படக்கூடிய உறவினர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களாம் வாய் திறந்து கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ கல்வி உதவியாகவோ மருத்துவ உதவியாகவோ அல்லது சாப்பாட்டுக்கு ஒரு உதவியாகவோ ஏதோ ஒரு விதத்தில் உதவி செஞ்சு அவங்களுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் உறவை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குடும்ப உறவினர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற பொழுது அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு நன்மைகளை சொல்றாங்க. மற்ற ஆளுக்கு நீங்கள் உதவி செஞ்சா ஒரு நன்மை, சதக்கா நன்மை கிடைக்கும்.
நீங்க குடும்ப உறவினர்களுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னு சொன்னா ரெண்டு நன்மை கிடைக்குது. ஒன்று சதக்கா செய்த நன்மை, இரண்டாவது உறவினரோடு நீங்க சேர்ந்து நடந்தீங்க, உறவு பாராட்டினீங்க, எந்த நன்மை கிடைக்கும். ரசூலுல்லாஹ் பயன் பண்றாங்க, பெண்களே உங்களுடைய சதக்காக்களை நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க, சதக்கா பண்ணுங்க. உடனே பெண்கள் எல்லாம் வீட்டுக்கு போறாங்க. ஜைனப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய கணவர் அப்துல்லா இப்னு மசூத் இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ஆபரணங்களை கலட்டி ஜக்காத்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, சதக்கா கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து நான் மனைவியா இருந்து கொண்டு அப்துல்லா இப்னு மசூத் கணவரிடம் பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்கு சதக்கா கொடுத்து கொண்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு சதக்கா தருகிறேன், என்னோட அனாதைகளுக்கு, என்னுடைய கைவசம் இருக்கிற அனாதைகளுக்கு நான் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன், இது கூடுமா என்று சொல்லி நீங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுவாங்க. யார்கிட்ட சொல்றா? கணவன் அப்துல்லா மசூத் சொல்றாரு. அவரு சொல்றாரு, நான் கேட்க மாட்டேன், நீங்களே போய் கேட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தேடி போறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாசல்ல இருக்கிறாங்க. சொல்றாங்க, இப்படி கணவனுக்கு மனைவி சதக்கா செய்தால் அது நன்மை கிடைக்குமா என்று கேளுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிற இந்த கேள்வியை கேட்டா யாரு? இது ஜைனப் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிற, எந்த ஜைனப்? ஜைனப்னா எத்தனையோ ஜைனப் இருக்கிறாங்களே, எந்த ஜைனப்? அப்துல்லா பின் மசூதுடைய மனைவி. அப்படியா? அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்களுக்கு ரெண்டு கூலி இருக்கு, அஜிரான் ரெண்டு கூலி இருக்கு. ஒன்று அவங்க குடும்ப உறவினிடத்துல உறவு பாராட்டிய ஒரு நன்மை கிடைக்கிறது, சதக்கா செய்த நன்மை இன்னொன்று கிடைக்கிறது. அப்ப யோசிச்சு பாருங்க, மனைவி கணவனுக்கு கொடுத்தா கூட கணவன் கஷ்டப்படுறாரு, கணவனுக்கு தன்னுடைய மாலையை வித்து போட்டு பிசினஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாலோ, அல்லது தன் கணவனுடைய குடும்பத்தாருக்கு கொடுத்தாலோ, அல்லது கணவன் மனைவியுடைய குடும்பத்தாருக்கு கொடுத்தாலோ, அதுவும் சதக்கா தான். நம்ம கணவன் மனைவி கொடுக்கலாமா, மனைவி கணவனுக்கு கொடுக்கலாமா? அப்படி இல்லை, அதுவும் சதக்கா நன்மை தான். அப்ப கணவன் மனைவிக்கே கொடுக்கலாம்னு பொழுது பெற்றோருக்கு கொடுக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். அப்ப உறவு முறைகளுக்கு கொடுப்பதில் நாங்கள் என்ன செய்யணும், ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக உறவு முறைகள் அடுத்த இடத்துல கை நீட்டி செல்லாமலும் அவர்கள் கஷ்டப்படாமல் இருப்பதற்கு இது மிக முக்கியமான ஒன்று. இது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இது போன்ற கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிற பொழுது எல்லா மக்களையும் கஷ்டத்திலிருந்து நீக்கக்கூடிய ஒரு வழியை செய்ய முடியும். அதே போன்று இந்த குடும்ப உறவினரிடத்தில் வந்து நாங்கள் என்ன செய்யணும், உறவு முறிச்சு வாழ்கிற பொழுது அதன் மூலமாக சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அது தடையாக மாறும். நம்ம எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், அதுக்காக தான் இந்த உலகத்தில் கஷ்டப்படுறோம், அதுக்காக தான் அமல் செய்கிறோம், எல்லா வேலைகளையும் செய்கிறதுக்காக வேண்டி தியாகங்கள் செய்கிறோம் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு. லா எதுகுல் ஜன்னத்தை காத்தி ஒரு ரஹீம், உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்போ உறவை துண்டித்து வாழ சொர்க்கத்துக்கு போக முடியாது என்றால் நமக்கு வந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தடையாக மாறும் அது இந்த உறவை முறித்து வாழ்றது. ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உறவு முறையிடத்தில் சேர்ந்து நடப்பது இஸ்லாம் அந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது.
அப்போ உறவு முறையிடத்தில் நாங்கள் உறவு பாராட்ட வேண்டும், ஒத்தாசையாக இருந்து உதவி செய்ய வேண்டும். அதே உறவு முறைகள் மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அந்த விஷயத்தில் மாத்திரம் உறவை துண்டித்து விட்டு அதுக்கு பிறகு அவர்களுள்ள பழைய மாதிரி உறவை நாங்கள் தொடர்ந்து போனோம்னு சொன்னால் உறவு பாராட்டக்கூடிய ஒரு மக்களாக ஆக முடியும். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி குடும்ப உறவினரோடு சொந்த பந்தங்களோடு உறவு பாராட்ட சொல்கிறதோ அந்த அடிப்படையிலே உறவு பாராட்டி அதற்கான நன்மை அடையக்கூடிய மக்கள் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.